புனித அந்தோணியார் திருவிழாவின் நிறைவு ஒரு சமூக வெற்றி. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அன்பான mission வீதியில் புனித அந்தோணியார் திருவிழாவின் அற்புதமான கொண்டாட்டம் இப்போது நிறைவடைந்துள்ளது. இந்த கொண்டாட்டங்களின் முடிவை குறிக்கும் விதமாக பாரம்பரிய கொடியிறக்கும் விழாவை நாம் கண்டோம். இந்த ஆண்டு வானிலை சிறப்பாக அமைந்தது. ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக அனுபவிக்க அது எங்களை அனுமதித்தது. இந்த கொண்டாட்டங்களில் நீங்கள் பெருமளவில் பங்கேற்றீர்கள். இதுவே எங்கள் மகிழ்ச்சியின் இதயம். ஜூன் 17 அன்று ஊர்வலத்தின் போதும் கொண்டாட்டங்களின் போதும் mission வீதி உங்கள் பிரசன்னத்தாலும் உங்கள் பக்தியாலும் அதிர்ந்தது. சரியாக மாலை காலை 5:30 மணிக்கு புனித அந்தோணியாரின் சிலை பலிபீடத்தில் வைக்கப்பட்டு பிரார்த்தனைகள் தொடங்கியபோது உணர்ச்சி பெருகியது. அதன் பிறகு ஊர்வலம் தொடங்கியது. ஊர்வலம் முழுவதும் புனித அந்தோணியார் ஒரு உள்ளூர் இசைக்குழுவுடன் சென்றார். வானம் அழகான பட்டாசுகளால் பிரகாசித்தது மற்றும் வழி முழுவதும் மலர்களால் நிரப்பப்பட்டிருந்தது. பிரெஞ்சு மற்றும் தமிழ் மொழிகளில் பிரார்த்தனைகளும் பிரெஞ்சு மற்றும் தமிழ் பாடல்களும் பாடப்பட்டன. ஒவ்வொரு வீட்டிற்கும் ஆசீர்வாதம் வழங்குவதற்காக நாங்கள் ஒவ்வொரு வீட்டிற்கு முன்பும் நின்றோம். அனைத்து மதங்களை சேர்ந்தவர்களும் இந்த மகத்தான புனிதர் கடந்து சென்றபோது அவரை வணங்கி மரியாதை செலுத்தினர். இது எங்கள் சமூகத்தில் அவர் எவ்வளவு ஆழமாக மதிக்கப்படுகிறார் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஜூன் 18 அன்று கொடி இறக்கும் விழாவிற்காகவும் நீங்கள் மீண்டும் பதிலளித்தீர்கள். புனித அந்தோணியார் மீது எங்கள் சமூகத்திற்கு உள்ள பற்றை உறுதிப்படுத்தினீர்கள். நன்றிகளும் பிரார்த்தனைகளும். இந்த மாபெரும் விழாவை நடத்த பங்களித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். உங்கள் பங்கேற்பு, உங்கள் நன்கொடைகள் அல்லது உங்கள் பக்தி மூலம் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்வை ஒரு மறக்க முடியாத வெற்றியாக மாற்றினீர்கள். உங்கள் ஆதரவு விலைமதிப்பற்றது. துன்பப்படும் நோயுற்றவர்களுக்காகவும் தனிமையாகவும் உதவியற்றவர்களாகவும் உணர்பவர்களுக்காகவும் நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியார் அவர்கள் மீது கருணை கொண்டு அவர்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் வழங்கட்டும். புனித அந்தோணியார் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கட்டும். அவர் எங்களையும் தொடர்ந்து பார்த்து கொள்ளட்டும், எங்களை வழிநடத்தட்டும். இந்த கொடி இறக்குதல் ஒரு முடிவல்ல, ஆனால் கிடைத்த அருட்கொடைகளை நினைவுகூரவும் நம்பிக்கையுடன் எதிர்காலத்தை பார்க்கவும் ஒரு தருணமாக இருக்கட்டும். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பெரிய புனித அந்தோணியாரே, பதுவை நகர் பெரிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். மேலும் எங்களுக்காக இறைவனிடம் தொடர்ந்து பரிந்து பேசுங்கள்.